வணக்கம், நான் ராஜேஷ். இன்றைக்கு கார் டயர்கள் பற்றிய மூன்று முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா, இந்த கார் டயர்களுக்கு யூஸ்டு டயர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பழைய டயர்களை வந்து உபயோகிக்கலாமா, அதனால் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா, அது ரெக்கமெண்டட் தானா அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும், ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த கார்களுக்கு டியூப் டயர் யூஸ் பண்ணுறது நல்லதா, டியூப்லெஸ் டயர் யூஸ் பண்ணுறது நல்லதா அப்படிங்கிற விஷயத்தையும், மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா கார் டயர்களுக்கு எவ்வளவு AIR PRESSURE வைக்கணும், ரெக்கமெண்டட் AIR PRESSURE எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற மிக முக்கியமான மூன்று விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த யூஸ்டு டயர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுனால என்ன ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிற முதல்ல சொல்லிடுறேன். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழைய டயர்களை கடைகளில் வாங்கி அது கார்களுக்கு பொருத்துறாங்க. அது எந்த மாதிரி கார்களுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, புது கார்களுக்கு பெரும்பாலும் பண்ணுறதில்ல. கார் வந்து நல்லா பழசான பிறகு சிலர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அதுக்கு போய் நம்ம ஒரு 4000 5000 ரூபா செலவு பண்ணணுமா அப்படின்னு நினச்சிட்டு ஒரு 500 ரூபா 1000 ரூபாவில் வந்து ஒரு பழைய டயர் வாங்கி போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. நான் இதை பற்றி என்ன சொல்லுவேன் அப்படின்னா, வாழ்க்கையிலே எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் அப்படின்னு நான் அதை சொல்லுவேன். அதாவது கார்களில் வந்து சில இடங்களில் நீங்கள் காம்ப்ரமைஸே பண்ணிக்கக்கூடாது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த டயர் விஷயத்துலையும் பிரேக் ஷூஸ் மாற்றுறதுலையுமே வந்து நீங்கள் சமரசமே பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அது வந்து ஒரு ஹை ரிஸ்க், லைஃப் ரிஸ்க் எடுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அப்போது எப்படி வந்து இந்த பழைய டயர்கள் வந்து நமக்கு ரிஸ்க்காக மாறுது அப்படின்னா, பொதுவாக லாஜிக்காக பார்க்கும்பொழுது நமக்கு பழைய டயர்கள் எங்கேருந்து வரும்? ஒன்று வந்து சிலர் வந்து வீலை வந்து பெருசாக்குவாங்க. இப்போ 13 இன்ச்சு வீலை வந்து ஒரு அலாய் வீலாக 14 இன்ச்சுக்கு மாற்றும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக டயர் வந்து மாற்றிடுவாங்க இல்லையா? அப்போ அந்த டயர் ஓரளவுக்கு புதியதாக வெளியே வந்து மார்க்கெட்டில் சேல்ஸுக்கு வந்துடும். அப்படி மாற்றுறவங்க எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1 லட்சம் காரில் 100 பேர் கூட அந்த மாதிரி மாற்ற மாட்டாங்க. ப்ளஸ் அப்படி மாற்றினாலுமே அது நண்பர்கள் சர்க்கிளில் வந்து யாராவது வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்போ எந்த மாதிரியான டயர்கள் வந்து நமக்கு வெளியே சேல்ஸுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய டயர்கள் தான். அதாவது அதிகமாக இப்போ ஒரு 40,000 கிலோமீட்டர் ஓடக்கூடிய டயரை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சிலர் வந்து ஒரு 35,000 கிலோமீட்டர்லேயே மாற்றிடுவாங்க. சிலருக்கு அந்த பழக்கம் இருக்குது. அதாவது நானே பார்த்தீங்கன்னா என்ஜின் ஆயில வந்து 10,000 கிலோமீட்டர் மாற்றுறதுக்கு முன்னாடியே ஒரு 8,500லேயே மாற்றிடுவேன். அந்த மாதிரி டயரை வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக மாற்றுறவங்க இருக்காங்க. அந்த டயர்ஸ் வந்து கொஞ்சம் வெளியே வரும். இல்லை அப்படின்னா டேமேஜ் ஆகி வரக்கூடிய டயர்கள், அதாவது ஏர் வாங்கி சில டயர்கள் டேமேஜ் ஆகிருக்கும், ஆனால் பட்டன் பார்த்தீங்கன்னா பார்க்க ஓரளவுக்கு புதுசாக இருக்கும், அந்த மாதிரி டயர்கள். அப்போ ஏதோ ஒரு வகையில் அது கம்ப்ளைண்ட் ஆகி தான் வந்து நமக்கு டயர்கள் வந்து சேல்ஸுக்கு வருது. அந்த டயரை வாங்கி நீங்கள் மாட்டும் பொழுது உங்களுக்கு எவ்வளோ ரிஸ்க் இருக்கும் அப்படிங்கிறது பாருங்கள். டயர் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையும் தாண்டி உங்களுக்கு வந்து அந்த பட்டன் இருக்கு இல்லையா, அந்த மேல் பட்டன் பார்க்கும் பொழுது அதிகமாக ஓடும் பொழுது அந்த சென்டர் பட்டன் வந்து நல்லா இருக்கும். ஆனால் சைடு வாலில் இருக்கக்கூடிய பட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லாவே தேஞ்சிருக்கும். அதை நான் உங்களுக்கு இப்படி லைவில் காட்டுறேன், அப்போ உங்களுக்கு சரியாக புரியும். அந்த சைடில் தேஞ்சிருக்கிறத என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதில் வந்து இவங்க மேனுவலாக பட்டனை வந்து ரெடி பண்ணுவாங்க. அதை இப்போ நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக காட்டுறேன், காட்டிட்டு சொல்கிறேன். சரி, இப்போ இந்த காரில் வந்து நான் ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 கிலோமீட்டர் ஒன்றா டயர். ஸோ இப்போ பட்டனோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இந்த டயர் வந்து ஒரு
40,000 கிலோமீட்டர் ஓடின பிறகு எப்படி ஆகும் அப்படின்னா,
இந்த சென்டர் பட்டன் வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் பார்த்தா. ஆனால் அந்த சைடு இருக்கு இல்லையா, இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த பட்டன் வந்து நல்லாவே தேஞ்சு நல்லா ஃப்ளாட்டாக மாறிடும், கிட்டத்தட்ட ஒரு வழுக்கையாக மாறிடும். இப்படி இருக்கும் பொழுது இப்போ நீங்கள் சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இந்த நான் டயரை வந்து கழிக்கிறேன்னு வைங்களேன், இந்த டயரை எடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த சைடில் வந்து ஃபுல்லாக ஃப்ளாட்டாக இருக்குல்ல, இந்த இடத்துல இப்போ இந்த டிசைன் இப்படி தெரியுதுல்ல, இந்த டிசைன் வந்து ஒவ்வொரு டயருக்கும் அதுக்கான டிசைன் உண்டு. இவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, கத்தி வச்சு மேனுவலாக வந்து இந்த மாதிரி டிசைன்ஸை வந்து அவங்க ரெடி பண்ணிடுறாங்க. இது நான் சில இடங்களில் நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி செய்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மிகப்பெரிய தவறு, நிறைய பெரிய அளவில் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி. இப்படி செய்யவே கூடாது. நிறைய இடத்துல இப்படி செய்து என்ன பண்ணிடுறாங்க, சேல் பண்ணிடுறாங்க டயரை. நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு நல்ல வழுக்கையான ஒரு டயரை இந்த மாதிரி நீங்கள் உள்ள வரைக்கும் போயிருக்கும், இதை கட் பண்ணி விட்டால் எந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்குன்னு பாருங்கள். அப்படி இருக்கும் பொழுது ஈஸியாக வந்து ஒரு முள்ளோ இல்லை ஒரு ஆணியோ குத்தி ஏறுறதுக்கும் டயர் வெடிக்கிறதுக்குமான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிரேக் அடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நிற்கவே நிற்காது. ஏன்னா கம்பெனியில் அவங்க தயாரிக்கப்படுகிற பட்டனுக்கும் கையால் செய்யப்படுற பட்டனுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கும், எப்படி சறுக்கிட்டு போகும் அப்படின்னா ஒரு பெரிய விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால தயவுசெய்து கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி டயர்ஸ் வந்து நீங்கள் வாங்கும்போது செக் பண்ணால் தெரியும். மேனுவலாக வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கம்பெனியாக ரெடி பண்ணுறதுக்கும் கையில் பண்ணுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும், டிஸ்டன்ஸில் அதோட டிசைன்லாம் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். அதை தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் அந்த டயரை வாங்கவே வாங்காதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அப்போ இந்த மாதிரி டயர்களை யூஸ் பண்ணுறதுனால எவ்வளோ பெரிய லைஃப் ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா கார் வச்சுருக்கிறவங்க யாருமே இந்த டயரை வந்து செகண்ட்ஸாக கொண்டு சேல்ஸ் பண்ணுறது இல்லைங்க. இவங்க வந்து புது டயர்கள் மாற்றும் பொழுது அங்கே கழிப்பாங்க இல்லையா, அந்த டயர்கள் தான் வந்து குறைந்த விலைகளுக்கு வந்து சேல்ஸுக்கு வருது. ஒரு சிறிய லாபத்துக்காக ஒரு லைஃபே வந்து அடமானம் வைக்கிற மாதிரி இந்த மாதிரி செய்யக்கூடாது. நிறைய இடங்களில் நான் முதல்ல இப்போ காமிச்சல, இந்த மாதிரி அந்த பட்டன் வந்து இவங்களே கிரியேட் பண்ணி பண்ணுறது எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலையாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். நான் அந்த மாதிரி ஒரு டயரை கூட பார்த்துருக்கேன் என்னுடைய அனுபவத்தில். ஸோ பார்த்தீங்கன்னா அதை நல்லா தொடச்சி நல்லா க்ளீனாக பார்த்தீங்கன்னா ஒரு புது டயர் மாதிரி ஆக்கி வச்சுருப்பாங்க. ஆனால் நல்ல அனுபவம் உள்ளவங்க வந்து அதை கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நான் அந்த டயரை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா அது ஈவனாக இருக்காது. அந்த சைடு கட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கை வச்சு மேனுவலாக பண்ணும்பொழுது ஈவனாக வராது. அப்படிங்கிறதுனால அதை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அந்த டயர்லாம் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 100% ரிஸ்க். என்னை பொறுத்தளவில் நான் வந்து இந்த மாதிரி பழைய டயர்களை உபயோகிக்கவே செய்யாதீங்க, 100% உபயோகிக்க செய்யாதீங்க அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை தாண்டி சிலர் கேட்கலாம், அப்போ வந்து நம்ம வந்து ரீட்ரேடிங் டயர்ஸ்லாம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுக்கு மட்டும்தான் வந்து ரீட்ரேடிங் டயர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க, கார்களுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் கார்களுக்கு அவங்க தயாரிக்கிறதும் கிடையாது. ஏன் அப்படின்னா இதில் வந்து சஸ்பென்ஷன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் லக்ஸரி கார்களுக்கு அப்படிங்கிறதுனால, அந்த ரீட்ரேடிங் டயர்ஸ் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் அப்படிங்கிறனால சஸ்பென்ஷன் சீக்கிரம் போயிடும் அப்படிங்கிறனால கண்டிப்பாக வந்து அந்த ரீட்ரேடிங் டயர்ஸ் வந்து யாரும் தயாரிக்கிறதும் இல்லை, அதை யூஸ் பண்ணுறதும் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, புதிய டயர்களை வாங்கி கார்களுக்கு மாட்டுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். அதிக விலை கொடுத்து கார்களை வாங்கிட்டு வெறும் 500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் பழைய டயர் வாங்கி மாட்டுறதுல என்ன லாஜிக் இருக்குது?
விலை மதிப்பற்ற உயிர்களை சுமந்து செல்லக்கூடிய இந்த கார்களுக்கு நீங்கள் இப்படி விலை கொடுத்தீங்க அப்படின்னா, இப்படி ஒரு டயர்களை வாங்கி மாட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அப்போ ஒரு 4000 இல்லை 5000 இருக்கட்டும், இல்லை 10,000 இருக்கட்டுமே, பெரிய கார்களுக்கு எவ்வளோ இருந்தாலும் அந்த டயரோட உழைப்பு வந்து நல்லா இருக்கும், சேஃப்டியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம சேஃப்டியை பற்றி நிறைய பேசுகிறோம். 5 star rating car, 4 star rating, 3 star rating, நிறைய விஷயங்களை வந்து நம்ம அனலைஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த மாதிரி சேஃப்டி கார்களே வாங்கி வச்சுக்கிட்டு அந்த மாதிரி பழைய டயர்களை வாங்கி மாட்டுறதுல என்ன ஒரு லாஜிக் இருக்குது, என்ன எப்படி அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ அதனால் என்னுடைய ஃபைனல் வேர்ட்ஸ் வந்து கண்டிப்பான முறையில் பழைய டயர்ஸ் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். புதிய டயர்களை வாங்கி மாட்டுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, டியூப் டயர் யூஸ் பண்ணலாமா, டியூப்லெஸ் டயர் யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் டியூப் டயர்கள் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் அது டியூப்லெஸ் டயராக மாறி வந்துச்சு. இந்த உலகத்தின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னு கேட்டால் அது சக்கரம், அதாவது வீல் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது உலகத்தின் ஒரு சேஃப்டியான டயர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டியூப்லெஸ் டயர்கள் தான். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காற்று இல்லாத டயர்கள்லாம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்ம ஃபியூச்சரில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பட் இன்னைக்கு சூழ்நிலையில் டியூப்லெஸ் டயர்கள் வந்து ஒரு பாதுகாப்பான பயணத்திற்கும் வழியில் எங்கேயாவது பஞ்சராகி நிற்காமல் இருக்கிறதுக்குமான ஒரு சேஃப்டியான டயர்ஸ்னு பார்க்கும்பொழுது அது டியூப்லெஸ் டயர் தான். டியூப்லெஸ் டயரோட பெர்ஃபார்மன்ஸ்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப லாங் டிரைவ் போகலாம், ப்ளஸ் எங்கேயுமே பஞ்சர் ஆகாது, அது போய்கிட்டே இருக்கும். ஏர் இறங்குனாலும் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல போய் செக் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வெடிக்கவே வெடிக்காது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 99% வந்து பர்ஸ்ட் ஆகாது. டியூப் டயரில் உள்ள பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஏகப்பட்ட விபத்துகள் நடந்துச்சு. ஒரு காலத்தில் நீங்கள் வந்து நம்ம நியூஸில் கேட்டிருப்போம், டயர் வெடித்து மரத்தின் மேல் மோதியது, டயர் வெடித்து குளத்துக்குள் பாய்ந்தது, வயலுக்குள் பாய்ந்தது அப்படின்னு சொல்லி நிறைய நியூஸ் கேட்டிருப்போம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டியூப் டயர்கள் வந்துட்டு இருந்துச்சு. உள்ள உள்ள டியூப் வெடிச்சிருச்சு அப்படின்னா இம்மிடியட்டாக பார்த்தீங்கன்னா டயரும் பர்ஸ்ட் ஆகி உடனடியாக ஃப்ரண்ட் வீலாக இருந்துன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டீரிங் வந்து இழுத்துரும். லெஃப்ட்டில் வெடிச்சா லெஃப்ட்டில் இழுத்துரும், ரைட்டில் வெடிச்சா ரைட்டில் இழுத்துரும். அவுட் ஆஃப் கண்ட்ரோல், டோட்டலாக அந்த டிரைவரோட அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போயினால பெரும் விபத்துகள் நடந்து அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த டியூப்லெஸ் டயர்களை கொண்டு வராங்க. அதனால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா tubeless tyre is highly recommended. கார்களுக்கு பொறுத்தளவில் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் டியூப் டயர்களை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்வேன். ஒருவேளை சிலர் கேட்கலாம், என்கிட்ட வந்து புதுசாக வந்து டியூப் டயர் இருக்குது சார், என்ன தான் செய்ய அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி ரெண்டு டயரில் வேணால் யூஸ் பண்ணிங்களே தவிர, ஏன்னா பின்னாடி ஒருவேளை வெடித்தா கூட அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போகாது. அப்படிங்கிறதுனால நீங்கள் இது வந்து தேவையில்லை, இருந்தாலும் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா பின்னாடி மட்டும் போட்டுக்கோங்க. பின்னாடி ரெண்டு டயருக்கு மட்டும். எந்த காரணத்தை கொண்டும் முன்னாடி வீலில் வந்து பார்த்தீங்கன்னா டியூப் டயர்களை யூஸ் பண்ணாதீங்க. ஒன்லி வந்து டியூப்லெஸ் டயரை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். பட் டோட்டலாக பார்க்கும்பொழுது டியூப்லெஸ் டயர் வந்து ரொம்பவே சேஃப் அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்தபடியாக மிக முக்கியமாக மூன்றாவது விஷயம் பார்க்கும்பொழுது கார்களுக்கு எவ்வளவு டயரில் AIR PRESSURE வைக்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலை பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது ஸ்டாண்டர்டாக நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சும்மா 32, 35, 30, 28ன்னு ஏதோ ஒரு அளவீட்டில் வைக்கிறாங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா கார்கள்லையுமே அந்த பி பில்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பில்லர் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டிக்கர் கொடுக்கப்பட்டிருக்கும். இது எல்லா கார்கள்லையுமே கொடுக்கப்பட்டிருக்கும். ஃப்ரண்ட்டில் எவ்வளோ வைக்கணும், ரியரில் எவ்வளோ வைக்கணும், ஸ்டெப்னியில் எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலாம் இருக்கும். சில கார்களில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னிக்கு உள்ள டீட்டெயில் இருக்காது. சில கார்களில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து அதில் இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்களே அதில் பார்த்துக்கிடலாம். இப்போ இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பி பில்லரில் அந்த டீட்டெயில் இருக்கும். அதை உங்களுக்கு நேரடியாக காட்டுறேன், அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா புரியும். இப்போ இந்த காரில் வந்து பி பில்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பில்லருக்கு கீழே தான் வந்து அந்த ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கும். நான் பழைய கார்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துலையும் நான் ஸ்டிக்கர் ஒட்டி வந்து பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ வரக்கூடிய எல்லா கார்கள்லையுமே இந்த பி பில்லருக்கு கீழே தான் வந்து ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கு. அதை நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த லாக்கு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயருக்கு வந்து 32, ரியருக்கு வந்து 30, ஸ்டெப்னி வீலுக்கு வந்து 33 அப்படிங்கிற அளவு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி காரில் வந்து என்ன டயர் சைஸ் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற டயரோட டீட்டெயிலும் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி ஸ்டெப்னி வீலுக்கான டயர் சைஸ் என்ன அப்படிங்கிற டீட்டெயிலும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் போய் நெட்டில் பார்க்கவோ இல்லை டயர் கடையில் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்கள் கார்லேயே அந்த டீட்டெயில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இதில் ஃப்ரண்ட்டில் வந்து 32 ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொதுவாகவே எல்லா கார்லேயுமே வந்து அந்த என்ஜின் வெயிட் வரும் அப்படிங்கிறதுனால 2 பாயிண்ட் அதிகமாக இருக்கும். ரியரில் வந்து 30 கொடுத்துருக்காங்க. சிலருக்கு ஒரு டவுட் வரும், ஸோ 30க்கு பதிலாக வந்து 1 or 2 points நம்ம வச்சுக்கலாமா, கூட வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. 1 பாயிண்ட் 2 பாயிண்ட் கூடுறதுல வந்து தப்பு கிடையாது. அதில் நிறைய சிலர் 35 எல்லாம் கொண்டு வைப்பாங்க, அப்படி வைக்கக்கூடாது. ஏன்னா வந்து பின்னாடி கொஞ்சம் லக்கேஜ் அதிகமாக இருந்து ஆட்கள் ட்ராவல் பண்ணும்பொழுது வந்து உங்களுக்கு ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் டிஃப்ரென்ஷியேட்டில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் ரொம்ப வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். 33 ஏன் இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம ஸ்டெப்னி வீலை வந்து பொதுவாகவே ரெகுலராக செக் பண்ண மாட்டோம் இல்லையா, ஏர் செக் பண்ண மாட்டோம் அப்படிங்கும் பொழுது அதுக்கு ஒரு பாயிண்ட் வந்து கூட கொடுத்துருக்காங்க. இப்படி தான் வந்து இந்த டீட்டெயில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். நான் இன்றைக்கு சொன்ன இந்த 3 தகவல்களும் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் my videos. Thank you.